ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் யூடியூபர் பேசுகிறேன். அதாவது நாங்கள் வந்து யூஏஇயில் அபுதாபி MUSSAFA industrial ஏரியாவுக்கு போயிருந்தோம். அங்கே டைம் ஆச்சு, மத்தியானம் சாப்பாடு ஆயிடுச்சு. சாப்பிட்லான்னு பார்த்தாக்க அங்கே தஞ்சாவூர் ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒன்று திறந்துருக்காங்க. முதல்ல போகும்போது கிடையாது, இப்போ தான் திறந்துருக்காங்க. அந்த ஜனவரியில் திறந்துருக்காங்க. உள்ளே போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அறுவடை எத்தனை நாள் நடக்குது, அதாவது நாற்று போடுறதுலேருந்து நடுறதுல வரைக்கும் 180 நாள் ஆகுதுன்னு அதெல்லாம் போட்டிருக்காங்க. அங்கே பாருங்கள். அதுக்கப்புறமே நாற்று நடுறது, அதுக்கப்புறம் பார்த்தா தமிழ் எழுத்து, அதாவது சுத்தமான இப்போ தஞ்சை பெருவுடையார் கோயிலில் இருக்குது பார்த்தீங்களா தமிழ் எழுத்து, அந்த எழுத்தெல்லாம் நேரடியாக இங்கே பார்க்குறது மாதிரியே சுற்றிலும் செவுரு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு, என்னென்ன சாப்பாடு சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே இருக்குது அங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் பரதநாட்டியம் ஆடுறது மாதிரி அங்கே இருக்குது. அப்புறம் தஞ்சை பெரியவுடையார் கோயிலில் வந்து என்ட்ரன்ஸில் இருக்கும் பாருங்க கோபுரம், அது வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் வந்துச்சுன்னோம்னா அங்கே திரும்ப ஒரு நாற்று நடுற பொண்ணு அவங்கள காமிச்சிருக்காங்க. அப்படியே வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜல்லிக்கட்டு அந்த காளையை கொண்டாந்து நம்ம கண் முன்னே நிறுத்தியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், ராஜராஜ சோழன் பொன்னியின் செல்வன் அப்படின்னு போட்டு அதை வச்சுருக்காங்க. நம்ம ராஜராஜ சோழனை நம்ம கண் முன்னாடியே கொண்டாந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இதெல்லாமே ரெஸ்டாரண்ட்டில் இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்களேன், அதுக்கும் சுத்தோட சுற்று இங்கே தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே க்ளீனாக நம்ம படிக்கக்கூடிய மாதிரி. ஆனால் நமக்கு புரியுறது ஒன்றும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவங்க வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலை கொண்டாந்து அப்படியே போட்டோ மூலமாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமே சாப்பிட்ற ஐட்டம் என்ன, நமக்கு என்னென்ன பிடிக்கும்னு சாப்பாடு எல்லா ஐட்டமும் இருக்குது. அதுக்கப்புறமே வாங்களேன், அங்கே பாருங்கள், இது வந்து நம்ம அப்துல் கலாம் மேலே வந்து ஆவாரை காத்திருக்க சாவாரும் உண்டோ அப்படின்னு வாக்கியத்தில் எழுதி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பாரதியார், அவர் பாரதியாரை காட்டியிருக்காங்க. பாரதியார் என்ன எழுதி சொல்லியிருக்காங்கன்னா, வயிற்றுக்கும் சோறு இட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்று பல்வித்து தந்து பாறை உயர்த்திட வேண்டும் அப்படின்னு சொல்லி வாக்கியமெல்லாம் எழுதியிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொன்றா நம்ம பார்க்குறது மாதிரி எல்லாமே எழுதி வச்சுருக்காங்க. பார்க்கையில் ரெஸ்டாரண்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து 3 பிரான்ச்சு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஓப்பன் பண்ணிட்டாங்க 2, இப்போ மூணாவதாக வந்து முஸ்ஸப்பாவில் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சாப்பாடெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்றதுக்காண்டி வந்திருந்தோம். அங்கே பாருங்கள், சுற்றோட சுற்று எல்லாம் டிசைனிங் எல்லாம் பார்க்குறதுக்கே நல்லா கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மேலெல்லாம் சாப்பாடு ஐட்டம், என்னென்ன சாப்பாடு ஐட்டமோ அதை பார்த்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் வந்து சாப்பிட்லான்னு என்னென்னு வந்தாங்க. மத்தியானம் டைம் ஆச்சா, அதனால் சாப்பிட்றதுக்காண்டி வந்தோம். இதுதான் நம்ம தமிழ். இவர் வந்து திருச்சிக்காரரு, அதாவது திருவெறும்பூரில் தான் இருக்கார். பேர் மறந்துட்டேன், ஏதோ சொன்னார். எனக்கு வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன். மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்க 2 பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு, ஏன்னா எது எது எதுன்னு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு எல்லாமே க்ளீனாக தெரியணும்ல, அவங்க வந்து சாப்பாடு வாங்கிட்டாங்க. மீன் குழம்பு வந்து பக்காவாக இருக்குது. ஏற்கனவே ஒரு தடவை சாப்பிட்ருக்கேன். அப்புறம் 3 கூட்டு வச்சுருக்காங்க. மீன் குழம்பு, ஸ்வீட்டு, அப்புறம் மோர் எல்லாமே இருக்குது. சாப்பிடும்போது நம்ம ஊரில் எப்படி சாப்பிடுவோமே அவ்வளோ டேஸ்ட்டாக வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்குது. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு சாப்பாடு எல்லாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க தான் 2 பேரும் சாப்பிட்றாங்க. 3 பேர் வந்திருந்தோம். சாப்பாடெலாம் நல்லா இருக்குது. சாம்பார், அப்புறம் மீன் குழம்பு எல்லாமே பக்காவாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே பாருங்கள், இது வந்து நான் பிரியாணி, சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன். சிக்கன் பிரியாணி நம்ம ஊரில் எப்படி சாப்பிடுவோம் அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்குதுங்க. பக்காவாக செம டேஸ்ட்டு. தம் பிரியாணி அடித்தா 2 நல்லா பெரிய பெரிய பீஸாக சிக்கன் பீஸு கூட வச்சுருந்தாங்க. 2 பீஸு முட்டை எல்லாம் வச்சுருந்தாங்க. கூட்டுலாம் பொரியல் வந்து 3 கூட்டு வச்சுருந்தாங்க. பிரியாணி செம சூப்பர். நானே சாப்பிட்டு அசந்துட்டேன்னா பார்த்துக்கங்களேன். வீட்டில் எப்படி சேர்ந்து செய்வோம் அதே மாதிரி அப்படி பிரியாணி மணம் கம கமன்னு இருந்துச்சு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அங்கே பாருங்கள், சிக்கனு ஒரு லெக் பீஸு, ஒரு பெரிய பீஸு, அப்புறமா முட்டை. பிரியாணினா பிரியாணி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நம்ம ஷேக்குமார்கள் இவங்க தான் நம்ம பிரசிடெண்ட்டு. துபாய் எல்லாத்துக்கும் யூஏஇக்கெல்லாம் அபுதாபியோட ஷேக்குங்க அவங்க தான் பிரசிடெண்ட்டு. அப்புறம் வாக்கியத்தில் வந்து தஞ்சாவூர் சந்திப்பு எல்லாம் நம்ம தஞ்சாவூருக்கு போனாக்கா எப்படிங்க அதை வந்து நேரில் பார்த்த மாதிரி இருக்குங்க. அருமையாக இருக்குது இந்த ஹோட்டலில் சாப்பாடு. வந்து சாப்பிட்டு பாருங்கள். எப்போயாவது வரும்போது MUSSAFA ஏரியாவுக்கு வந்துருந்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட்டு பாருங்கள். சுற்றோடு சுற்று எல்லாமே இதெல்லாம் ஃபேமிலி ஓப்பன் பண்ணப்போ அவங்க ஃபேமிலியோட மொத்தமாக எடுத்திருந்தாங்க. சரிங்களா? சரிங்க. நல்லா இருந்ததுனால சாப்பாடு பார்சலும் வாங்கிட்டோம். ஓகே பாஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.